தமிழக சட்டப்பேரவையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்ய வேண்டிய மசோதாவை அமைச்சர் ரகுபதி தாக்கல் செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி பணம் பெற்றுக்கொண்டு வேலைவாய்ப்பு வழங்கியதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக புகாரின் அடிப்படையில் அமலாக்கத்துறை நடவடிக்கை மேற்கொண்டு 2023 ஜூன் 14 அன்று அவரை கைது செய்தது. கைது நேரத்தில் அவர் திமுக அமைச்சராக இருந்தார். அமலாக்கத்துறை அவரை பதவியில் தொடரவிடக்கூடாது என உச்சநீதிமன்றத்தில் வற்புறுத்தியது. பின்பு அவர் அமைச்சர் பதவியிலிருந்து விலகினார். இதனைத் தொடர்ந்து நீண்ட கால சிறை வாழ்க்கையின் பின்னர் 2024 செப்டம்பர் 26ஆம் தேதி அவருக்கு ஜாமீன் கிடைத்தது. சில நாட்களில் மின்சாரத்துறை அமைச்சர் பதவியும் மீண்டும் ஏற்றார். செந்தில் பாலாஜி மீண்டும் பதவியேற்றதால் சாட்சிகள் பாதிக்கப்படக்கூடும் எனும் ஆபத்தை காட்டி பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு தாக்கல் செய்யப்பட்டது. இதனால் அமைச்சர் பதவியா ஜாமீனா என அவர் ஒன்றை தேர்வு செய்ய உச்சநீதிமன்றம் ஏப்ரல் 28ஆம் தேதி வரை அவகாசம் கொடுத்தது. இந்நிலையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்ய வேண்டிய மசோதாவை அமைச்சர் ரகுபதி தாக்கல் செய்தார். உயரிய மருத்துவ கழிவுகள் தொடர்பான மசோதாவை செந்தில் பாலாஜி தாக்கல் செய்வதாக இருந்தது. செந்தில் பாலாஜி தாக்கல் செய்வார் என நிகழ்ச்சி நிரலில் குறிப்பிட்ட நிலையில் ரகுபதி தாக்கல் செய்தார். சட்டப்பேரவையின் இறுதி நாளன்றுதான் மசோதா விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு சட்டமாகும் என தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.